ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல jackpot வெற்றி கொடுத்த ஐந்து ஹீரோக்கள் யாருன்னு தெரியுமா? இந்த வருஷத்தோட கடைசி சில நாட்கள்ல இருக்கிறதால புத்தாண்டு செலிப்ரேஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த வருஷம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஐந்து ஹீரோக்களுக்கு நல்ல தொடக்கமா அமைஞ்சிருக்கு. முதலாவதா ஜெய். சில ஆண்டுகளாகவே ஜெய் நடிக்கும் படங்கள் எதுவும் சரியா ஓடுறதில்ல. இவருக்கு செகண்ட் ஹீரோவா நடிப்பதற்கான வாய்ப்பு தான் அடுத்தடுத்து கிடைச்சது. இருப்பினும் அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஜெய் சமீபத்துல நயன்தாரா நடிப்புல வெளியான அன்னபூர்ணி அப்படின்ற படத்துல லேடி சூப்பர் ஸ்டாரோட ராஜராணி படத்துக்கு அப்புறமா பத்து வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம ஜெய் நடிப்புல வெளியான லேபிள் அப்படின்ற வெப் சீரிஸும் இப்போ டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதனால அடுத்த வருஷமும் ஜெய்க்கு சூப்பரா போகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாவதா அசோக் செல்வன். தெகிடி படம் மூலமா ஏகப்பட்ட ரசிகைகளை வசப்படுத்திய அசோக் செல்வன் இந்த வருஷத்துல தன்னுடைய காதலி கீர்த்தி பாண்டியனை கரம் பிடிச்சாரு. அசோக் செல்வனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறந்த வருடமாவே அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவர் சரத்குமாரோட இணைந்து நடிச்ச குறைந்த பட்ஜெட் படமான போர் தொழில் படம் மூலமா மெகா ஹிட் கொடுத்தாரு. இந்த படத்துக்கு அப்புறமா இவர் ரேஞ்சு எங்கேயோ போயிடுச்சு. மூன்றாவதா கவின். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா கவினுக்கு அடித்த jackpot அப்படின்னா அது டாடா படம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்த வெற்றி படங்கள்ல டாடாவும் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. மிக குறைந்த பொருட்செலவுல எடுக்கப்பட்டாலுமே மூன்றே வாரத்துல பதினைந்து கோடியை வாரி குவிச்சுது. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா கவின் அடுத்ததா டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் இயக்கும் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான்காவதா ஹரிஷ் கல்யாண். இளம் நடிகரா தமிழ் சினிமாவில மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கும் ஹரிஷ் கல்யாண் சமீபத்துல எம் எஸ் பாஸ்கரோட சேர்ந்து பார்க்கிங் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படம் ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றது. ஈகோ ஒருவருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் புரட்டி போட்டுச்சு அப்படின்றத இதுல ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய யதார்த்தமான நடிப்புல காட்டியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி தோனி தயாரிச்ச எல்ஜிஎம் அப்படின்ற படத்துலயும் நடிச்சிருந்தாரு. இதன் தொடர்ச்சியா ஹரிஷ் கல்யாணுக்கு முன்னணி இயக்குநர்களோட படங்கள்ல தொடர்ந்து அழைப்பும் வந்துகிட்டு இருக்கு. ஐந்தாவதா விஷால். கடந்த வருஷம் முழுக்க ஏகப்பட்ட சர்ச்சையில சிக்கி கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் கால் கடுக்க அலையோ அலையா அலைந்த விஷால் இப்போ ஒரு வழியா சினிமாவில கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே நடிகர் சங்க பொறுப்பே வேணாம் அப்படின்ட்டு முழு நேரமா படங்கள்ல தான் நடிக்க முடிவெடுத்திருக்காரு. அதோட முதல் கட்டமா விஷாலோட நடிப்புல வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதன் தொடர்ச்சியா விஷால் இயக்குனர் ஹரி கூட்டணியில தன்னுடைய முப்பத்தி நான்காவது படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் தயாரிக்கிறாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விஷாலுக்கு நல்ல ஒரு தொடக்கமாவே அமைஞ்சிருக்கு.